வணக்கம். மதுரையில் நாயக்கர் மஹால் போயிருக்கீங்களா? அந்த நாயக்கர் மஹால் எத்தனை தூண்களோட அழகாக இருக்கும். அந்த நாயக்கர் மஹாலை ஒரு இங்கிலீஷ்காரன் தான் அதுக்கப்புறம் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி புதுப்பிச்சிருக்கான். இப்போ இந்த இருக்கிறது தர்பார் மண்டபம் மட்டும்தான் இருக்குது. மற்ற எல்லாமே அழிஞ்சு போயிட்டு, இல்லைன்னா அழிச்சிட்டாங்க. இங்கே ஒரு மியூசியம், ஒரு தோட்டம், ரங்கவிலாசம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பகுதிகள் இருந்திருக்கு. எல்லா பகுதியும் அழிஞ்சு இப்போ சுருங்கிட்டு கிருஷ்ணதேவராயரோட பே திருமலை நாயக்கரோட பேரன் அவர் கொஞ்சம் இந்த தூண்களெல்லாம் வெட்டி எடுத்து திருச்சியில் ராணி மங்கம்மாள் கோட்டையை கட்டினதா சொல்கிறாங்க. திருமலை நாயக்கர் இந்த கோட்டையை அவரோட மனைவிக்காக கட்டினதா சொல்கிறாங்க. அவர் மனைவி மேலே அவ்வளவு காதல். அவரது மனைவியை வந்து திருச்சியில் உள்ள நாயக்க மன்னர்கள்ட்டேருந்து அவர் பொண்ணு எடுத்துகிட்டு வந்தார். அந்த அவங்க பேர் திருமலாதேவி. அவங்கள ருத்ரான்னு சொல்கிறாங்க. சரியாக திருமலை நாயக்கரோட மனைவி பேர் கூட சரியாக தெரியலை. அவங்கள இந்த அரண்மனைக்கு அவர் மொத நாள் அன்னைக்கு அந்த அரண்மனைக்கு அவங்கள கூட்டிகிட்டு வரும்போது அவங்க இந்த அரண்மனையை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்லி திருமலை நாயக்கர் நினச்சி கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போகும்போது அவங்க இந்த அரண்மனையை பார்த்துட்டு ரொம்பலாம் வியக்கவும் இல்லை, ஒன்றுமே சொல்லலை. அதுக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா? எங்கள் வீட்டு சலுக்கம்பாறைக்கு ஆகாதுன்னு சொன்னாங்களாம். தெலுங்கில் இதுக்கு என்ன மீனிங்னா, எங்கள் வீட்டு பாத்ரூமுக்கு ஆகாதுன்னு அர்த்தம். திருமலை நாயக்கரோட மீசை துடிச்சிட்டு இப்படி ஒரு வார்த்தை சொல்லுவான்னு எதிர்பார்க்கவே இல்லை. அவர் என்ன செஞ்சார், சடார்னு வாளை உருவி மனைவியோட தலையை ஒரே வெட்டு. பால் காய்ச்சின அன்னைக்கே ரத்த அபிஷேகம் நடந்துட்டு இந்த அரண்மனைக்கு. இதுக்கு காரணம் திருச்சி நாயக்கர்களுக்கும் மதுரை நாயக்கர்களுக்கும் எப்பவுமே ஆகாது. இந்த மதுரை திருச்சி நாயக்க மன்னர்கள் அவங்க திருச்சி மன்னர் நாங்கள் வந்து ஆண்ட பரம்பரைன்னும், மதுரை மன்னர்களை அடிமை வம்சம்னு சொல்லியும் ரொம்ப இழிவாகவே பார்த்தாங்க. அதனால தான் மதுரை மன்னர் வந்து அவர் நாயக்கர் பொண்டாட்டி இப்படி ஒரு வார்த்தையை வந்து கேட்டது, எங்கள் அப்பா வீட்டுக்கு ஆகாதுன்னு சொல்லி. அந்த கோவத்தில் தான் இவர் வெட்டி கொன்னுட்டார்.
மகளை இழந்த அப்பா சும்மா இருப்பாரா? விஜய ரகுநாத நாயக்கர் அவப்பம் திருச்சியிலேருந்து பெரிய படையை திரட்டி சண்டைக்கு வந்தார். திருமலை நாயக்கருக்கும் அவங்களுக்கும் நடந்த சண்டையிலெல்லாம் திருச்சி நாயக்கங்க தோத்துட்டாங்க. இருந்தாலும் திருச்சி நாயக்கருங்கிறவங்க அவங்க ரொம்ப பெரிய நாயக்கராகவே இருந்தாங்க. திருமலை நாயக்கரோட பேரன் சொக்கநாத நாயக்கர் அப்படிங்கிறவர், இவர் திருச்சியில் உள்ள நாயக்கரோட மகளை லவ் பண்ணுறாரு. ஒரு விழாவில் அவளை பார்க்காரு. அவளோட அழகில் சொக்கி போயிடுறாரு. சொக்கி போய் அவளை எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சி இது பண்ணுறாரு. ஆனால் திருச்சி மன்னர் இதுக்கு ஒத்துக்கிடவே இல்லை. ஒரு அடிமைக்கு ஏற்கனவே எங்கள் பொண்ணை கொடுத்து அவன் தலையை சீவிட்டான், திரும்பியும் இன்னொரு பொண்ணையும் கொடுத்து இவ வாழ்க்கையை சீரழிக்கிறதா, அதெல்லாம் உனக்கு பொண்ணு கொடுக்க முடியாது போன்னு சொல்லிட்டார். அந்தால இவன் பெரிய படை எடுத்துகிட்டு போய் சொக்கநாத நாயக்கர் விஜய ரகுநாத நாயக்கர் வீட்டில் போய் சண்டை. இந்த சண்டையில் எப்படின்னா அவங்க தோற்று போயிடுறாங்க, திருச்சி மன்னர்கள் தோற்று போயிடுறாங்க. அவரோட மகன் சண்டையில் செத்து போயிடுறான். இவர் நம்ம மகளை தூக்கிட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய பானைகளில் வெடிகுண்டு வச்சு செதறி செத்துடுறாங்க. இதுதான் நாய.